ராஜஸ்தானில் 130 அடி கிணற்றில் விழுந்த பெண்ணை தக்க சமயத்தில் உயிரை பணயம் வைத்து காவலர் ஒருவர் காப்பாற்றியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரை அடுத்த கால்வாட் பகுதியில் கீசி தேவி என்ற பெண் அப்பகுதியில் இருந்த 130 அடி கிணறு ஒன்றில் தவறுதலாக விழுந்தார். இதுகுறித்த தகவலின் பேரில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த நிலையில் தீயணைப்புத்துறையினர் வர தாமதமானதால் கோபால் என்ற காவலர் கட்டிலில் கயிற்றை கட்டி உள்ளே இறங்கி பெண்ணை பத்திரமாக மீட்டார். திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழா இன்று இரவு ஊர்காவல் தெய்வமான துர்க்கையம்மன் உற்சவத்துடன் கோலாகலமாக தொடங்க உள்ளது. இதனைத் தொடர்ந்து வருகின்ற 24ஆம் தேதி அதிகாலை 63 அடி உயர தங்க கொடி மரத்தில் கார்த்திகை தீப கொடியேற்றம் நடைபெறவுள்ளது. மேலும் வரும் 3ஆம் தேதி அதிகாலை கோவில் கருவறை முன் பரணி தீபமும் மாலையில் அண்ணாமலையார் மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்படவுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.